கவிதை பகிர்ந்து கொள்ள போறேன். இந்த கவிதை வந்து நான் இன்றைக்கு எழுதின ஒரு கவிதை தான். அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. இன்றைய நாளை பற்றி சொல்லணும் என்று சொன்னா, இன்றைய நாள் வந்து ஆடி பிறப்பு. எல்லாருடைய வீட்டிலையுமே வந்து கூழ், கொழுக்கட்டை அப்படி என்று சொல்லி வித்தியாசம் வித்தியாசமான சாப்பாடுகள் எல்லாம் வந்து செய்து சாப்பிட்டு கொண்டு இருப்போம். ஏன்னு சொன்னா இன்றைய நாள் அப்படியான ஒரு நாள், ஆடி பிறப்பு. இந்த ஆடி பிறப்பு என்று இந்த நாளை கொண்டாடுறதுக்கும் இதுக்கு பிறகு வார நாளைக்கு இதே போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்றதுக்குமே வந்து ஒரு முக்கியமான ஒரு விஞ்ஞான ரீதியான விளக்கம் ஒன்று இருக்குது. அது எல்லாருக்குமே வந்து பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். இந்த காணொலியில இருந்தாலும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இவ தையிலிருந்து ஆணி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சரியான ஒரு வெப்பமான காலப்பகுதியா இருக்கும். ஆடிக்கு பிறகு வந்து குளிர்மையான காலப்பகுதியா இருக்கும். இதால வந்து இந்த எங்கண்ட உடலும் வந்து இதுக்கேற்ற மாதிரி ஒழுங்கு நிலையில இருக்கணும். இதுக்கேற்ற உணவுகளை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா வந்து எங்களோட உடலை குளிர்மைப்படுத்துறதுக்கு இந்த கூழ் மாதிரியான உணவுகள் வந்து அதுக்கு உதவியா இருக்கும். அதை உணர்த்துற விதத்துலதான் வந்து இந்த ஆடிப்பிறப்பு கொண்டாடப்படுகின்றது என்று ஒரு சிறு விளக்கம் ஒன்று இருக்குது. இந்த ஆடிப்பிறப்புக்கு பின்னால இன்னும் பெரிய பெரிய விளக்கங்கள் இருந்தாலும் இதுவும் வந்து ஒரு விளக்கம். இந்த விளக்கத்தை சொல்லிக்கொண்டு நான் இன்றைய நாள்ல வந்து உங்களோட ஒரு கவிதை பகிர்ந்து கொள்ள போறேன். இந்த கவிதை வந்து நான் இன்றைக்கு எழுதின ஒரு கவிதை தான். இந்த கவிதையை கேட்டுட்டு உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த கவிதை வந்து இப்ப நடைமுறையில வந்து அனைவராலையும் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்துல இருக்கும். அதே நேரம் வந்து நடைமுறையில இருக்கக்கூடிய விடயங்களை மையப்படுத்தி எழுதின ஒரு கவிதை தான். கவிதையை கேட்டுட்டு உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. கவிதையோட தலைப்பு நிஜத்தின் தேடல். ஆனி போய் ஆடி வந்தாச்சு, ஆதவனும் மத்தி நோக்கி வந்தாச்சு. அரையாண்டு எப்படி ஓடிட்டுண்டு யாருக்குமே தெரியாது. அடிக்கடி வயசு வர ஏறிட்டே போகுது. காலச்சக்கரத்துக்கு ஏற்றால் போல கால பைரவன் கரம் தாக்கும் வரை நம் கரத்தில் கிடைத்த பொக்கிசங்களை கரைத்து விட்டோமோ? அழுக்கு நீரில் அந்தரத்தில் தொங்கிக் கரையும் காகிதம் போலாகிவிட்டோமோ? எழில் கொஞ்சம் இவ்வுலகில் துளிர் விட்ட உயிரணுக்களின் வீரியத்தால் கருவுற்று பல கணங்கள் அன்னை வயிற்றில் ரணம் கொடுத்து மனதில் சுகம் கொடுத்து எண்ணம் போல் வாழ்க்கை என நினைத்து எட்டி பார்த்த முதல் தரிசனம் எதுவும் அறியா சிசுவாய் பின் மழலையாய் மண்ணில் தவழ்ந்து மாணவியாய் கல்வி கற்று மனிதராய் வாழ நினைத்தால் எத்தனை திசை திருப்பிகள் அத்தனையும் தாண்டி நிஜம் என கிடைத்த நிழலை நம்பி வாழ்ந்தால் உண்மையில் நிஜம்தான் என்ன?
நிஜம் மாறும் நிழலுலகில் நினைவுகளின் சப்தங்களை நிதமொரு முறை நினைவூட்டி நிசப்தங்களில் நெகிழ வைப்பதாய் நின்றிடுவதே என நிஜத்தின் தேடல் என்பேன். நினைவுகளை மட்டும் நினைத்து வாழ்ந்து நிஜத்தில் இன்றை தொலைத்து விட்டால் அகமும் புறமும் ஒருமித்து யார் போலவும் மாறாமல் நான் நானாக என்றென்றும் வாழ்வதே என் நிஜம். நிஜத்தின் தேடல் அப்படி என்று சொல்லி இந்த கவிதைக்கு வந்து நான் தலைப்பிட்டதுக்கு காரணம் என்ன அப்படி என்று சொன்னா வந்து என்னுடைய பல கவிதைகள்லையுமே வந்து இருக்கக்கூடிய கருப்பொருள் தான் வந்து இது. என்ன கருப்பொருள்ண்டா வந்து இப்போ வந்து மனிதர்களாகிய நாம் வந்து எங்களுக்கான வாழ்க்கையை நாங்கள் சிறப்பா வாழ்றோமோ அப்படி என்று சொன்னா கண்டிப்பா இல்லை என்றுதான் வந்து ஒரு 90 விதமான மக்கள் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். காரணம் என்னன்னு சொன்னா எங்களுக்குள்ள வந்து பல மாற்று வழிகள் வந்து உருவாகி கொண்டே இருக்கும். ஏன்னு சொன்னா பல திசை திருப்பிகள், ஒவ்வொரு திசை திருப்பிகளும் வர வர எது உண்மை எது பொய் அப்படின்ற ஒரு விடயம் தெரியாம மாய உலகுக்குள்ள போயிட்டு சிக்கி தவிச்சு அதுல இருந்து வெளிவர முடியாம இதுதான் உண்மை அப்படி என்று நம்பிக்கொண்டு வாழ்ற காலப்பகுதிகள் கூட எங்கள்ல வந்து நாங்கள் பல காலப்பகுதிகளை கடந்து வந்திருப்போம், இன்னுமே அனுபவிச்சு கொண்டிருப்போம். ஆகவே அதை மையப்படுத்தி எழுதின ஒரு சிறு கவிதை தான் வந்து இந்த கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்க பகிர்ந்து கொள்ளக்கூடிய கருத்துக்கள் எங்களுக்கு ஒரு விதத்துல ஆதரவா இருக்கும். இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்து நாளை தினம் மற்றொரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. பாய் சொல்லி விடுங்க.
பாய்.